எதிரி நாட்டு படை வீரர்கள் வெகு பக்கத்திலே வந்து விட்டார்கள். பார்த்து விட்டான் இந்த நாட்டு ஒற்றன். கதறினான், ஐயோ கழுதையே, மோசம் போகிறோமே, வகையாக மாட்டிக்கொள்ளப் போகிறோமே, வா வா ஓடி ஒளிந்து கொள்ளலாம். அவசரப்படுத்தினான். ஆனால் அந்த கழுதையோ சவடாலாய் முணுமுணுத்ததாம். நான் ஏன் ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும்? எவன் என்னை ஓட்டி கொண்டு போனாலும் நான் சுமக்க போவதோ பொதி மூட்டைகளை தான். அப்படி இருக்கும்போது நான் மாட்டிக்கொண்டால் என்ன, மாட்டிக்கொள்ளாவிட்டால் என்ன? அலட்டிக்காமல் நடந்ததாம் அந்த அறிவாளி கழுதை. திரும்ப கேட்கிறீங்களா? எதிரி நாட்டு படை வீரர்கள் வெகு பக்கத்திலே வந்து விட்டார்கள். பார்த்து விட்டான் இந்த நாட்டு ஒற்றன். கதறினான், ஐயோ கழுதையே, மோசம் போகிறோமே, வகை வகையாய் மாட்டிக்கொள்ளுகிறோமே, வா வா ஓடி ஒளிந்து கொள்ளலாம் என்று அவசரப்படுத்தினான். ஆனால் அந்த கழுதையோ சவடாலாய் முணுமுணுத்தது, நான் ஏன் ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும்? என்னை எவன் ஓட்டி கொண்டு போனாலும் நான் சுமக்கப் போவதோ பொதி மூட்டைகளை தான், உன்னை போன்ற ஆட்களை தான். அப்படி இருக்கும்போது நான் மாட்டிக்கொண்டால் என்ன, மாட்டிக்கொள்ளாவிட்டால் என்ன? அலட்டிக்காமல் நடந்ததாம் அந்த அறிவாளி கழுதை. அடிமைத்தன பாதையில் நல்லது எது, அல்லது எது? ஆல மரத்தின் விழுதை கூட நம்பலாம், ஆனால் அடிமை செய்யும் அன்பான ஆண்டானை மருந்துக்கு கூட நம்பலாகாது. இதுதான் அடித்தள நிலையில் போராட்டவாதிகளின் இயல்பான அங்கலாய்ப்பு. முடிசூட்டிக் கொள்ளும் ஆசையெல்லாம் எங்களுக்கு இல்லை, அடிமையாகாமல் இருக்கத்தான் எங்களுக்கு இவ்வளவு போராட்டங்கள். எங்கு கேள்வி கேட்க உரிமை இல்லையோ அங்கே நீ அடிமையாகிக் கொண்டிருக்கிறாய். ஆம், இருக்கும் அடிமை தரை தள யதார்த்தத்தை புரிந்து உணரா எந்த அடிமையாலும் விடுதலையோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட முடியாது.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.